நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க.
நமது Thulam today rasi palan channel இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் 8/1/2022 சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:32. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று மாலை 4:34 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று நண்பகல் 12:01 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம்.
இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்களும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரும் தகவல்கள் அதிகமாக வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைய பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களை நினைத்து இன்றைய தினம் நீங்கள் கவலைப்படுவதை தவிர்ப்பது மிக மிக அவசியம். இன்றைய தினம் பணத்தை நீங்கள் பணத்தின் மதிப்பை உணர்வீர்கள். நீண்ட காலமாக பணத்தை நீங்கள் உழைப்பதற்காக, பணத்தை சம்பாதிப்பதற்காக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது அதற்கான வேலை வந்துவிட்டது. உங்களுக்கு பணவரவுகள் மாலை நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். குழந்தைகள் தேவையில்லாத விஷயங்களை கூறி உங்களை சற்று கோபமடைய செய்வார்கள். எனவே எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் குழந்தைகள் கூறினால் அதில் ஆராய்ந்து அதில் ஏதாவது விஷயம் உள்ளதா என்பதை கவனித்து அதன் பிறகு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம். இல்லை என்றால் உங்களுக்கு அதில் நேரத்தை வீண் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் கூறும் அனைத்தையும் சற்று யோசித்து உண்மைத்தன்மையை அறிந்து கொண்டு பிறகு முடிவெடுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு மிக இனிய நாளாக அமையும். நீங்கள் விரும்பியபடி சிரித்து பேசி மகிழக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் இன்றைய தினம் நடைபெறுவதால் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுவதற்காக நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளும் சிறப்பான வெற்றியை தரும். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையை மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களை மகிழ்வித்து உங்களை மேலும் சந்தோஷமடைய செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளதால் இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி மற்றும் அமைதியான சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். உங்கள் வாழ்க்கை துணையின் மீது நீங்கள் எந்த அளவுக்கு நேசம் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அவர்கள் உணர வைக்க வேண்டியது உங்களது பொறுப்பு இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு அளவுக்கு மீறி சோம்பலாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு வேலைகளிலும் சற்று சுறுசுறுப்பு காட்டுவது அவசியம். சோம்பேறித்தனம் இன்றைய தினம் உங்களது வேலைகளையும் உங்களது நேரத்தையும் வீணாக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை மற்றும் சந்தனம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 8. இன்றைய தினம் உங்களது வாகனத்தை மாற்றலாமா என்ற சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கி காணப்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கலாமா என்ற சிந்தனை இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில் ஆதரவு உண்டு. குறிப்பாக அலுவலகத்தில் உங்களது உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கப்பெறுவதால் அவர்கள் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமது துலாம் ராசி என்பவர்கள் இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியங்களில் சற்று சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். மேலும் முக்கிய காரியங்களில் சான்றோர்களின் ஆலோசனைகளை பெற்று அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை பெற்று முடிவெடுப்பது அவசியம். எனவே முடிவெடுக்கும் திறனில் சற்று யோசித்து நிதானித்து விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிக மிக அவசியம். இன்றைய தினம் கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் முக்கிய முடிவுகள், திடீர் முடிவுகள் எடுக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் தேவைகளை, விருப்பங்களை நீங்கள் அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைத்து அவர்களை குதூகலப்படுத்துவீர்கள். உங்கள் குழந்தைகளின் எண்ணங்கள் இன்று நிறைவேறுவதால் உங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டு நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய, மன நிம்மதி அடையக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் வியாபாரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒப்பந்தங்கள் விட்டு போயிருந்தால், தவறி போயிருந்தால் இப்போது திரும்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதால் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் புதுவிதமான சிந்தனைகள் மனதில் தோன்றக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் புதிய நபர்கள் நிறைய பேர் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் வேற லெவல் சிந்தனைகள் தோன்றக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். நமது துலாம் ராசி என்பவர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் நான் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் மீண்டும் நமது வீடியோவை முதலிலிருந்து முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பார்த்தால் மட்டுமே அந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.